வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இது வந்து கடைசியா நடந்து முடிஞ்ச குரூப் 1 எக்ஸாமினேஷனோட ஆக்சுவல் கட் ஆஃப் மார்க். இது வந்து TNPSC கொடுத்துருக்காங்க, RTIல போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்க வெப்சைட்ல பார்க்க முடியாது. ஸோ ஒரு தேர்வர் வாங்கியிருக்கிறாரு, அவர் வந்து இங்க அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம அனலைஸ், இதான் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். ஸோ அந்த குரூப் 1ல வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 90. ஸோ இதுல இருக்க தரவுகளை அப்படியே எடுத்து ஒரு எக்ஸல் ஷீட்ல போட்டிருக்கிறோம். இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா கேட்டகரி இருக்கு, ஃபர்ஸ்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் cut off questions. So cut off marks கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் கட் ஆஃப் கொஸ்டின்ஸ் கன்வெர்ட் பண்ணிருக்கோம். அதாவது 200க்கு எவ்வளவு கேள்விகள் அப்படின்ட்டு. அதற்கப்புறம் வந்து date of birth. Date of birth அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கடைசியாக மதிப்பெண் எடுத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க அந்த கட் ஆஃப் மார்க் எடுத்து எந்த டேட் ஆஃப் பர்த்ல உள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலா அந்த கட் ஆஃப் மதிப்பெண் வந்து ஒரே மதிப்பெண் இருக்கும்போது எல்லாரையுமே எடுத்துருவாங்க. அதுல யாரோட வயது வந்து அதிகம் அப்படிங்கிறது மாதிரி தான் இதை கொடுப்பாங்க. ஸோ நமக்கு இந்த டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. நமக்கு முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா category and the number of questions. இதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே இருப்பாங்க ஜென்ரல் டேர்ன். ஜென்ரல் வந்து பாத்தீங்கன்னா 146 கேள்விகள், 146 கேள்விகள், 200க்கு 146 கேள்விகள். இந்த கேள்விகள் விடையளிக்கிறது வந்து அவங்களுடைய ஃபைனல் கீஸ் பிரகாரம், TNPSC ஃபைனல் கீஸ் பிரகாரம். ஸோ ஜென்ரல் கேட்டகரியில ஜென்ரல் டேர்ன் சொல்லக்கூடிய ஜென்ரல் கேட்டகரியில அதுல ஜென்ரல் அப்படின்னா இங்க மேல் ஃபீமேல் யார் வேணாலும் அவங்க வந்து 146 கேள்வி, 146 கேள்விகள். அதிலே பாருங்களேன், ஜென்ரல் டேர்ன் விமன் வந்து பாத்தீங்கன்னா 147 கேள்விகள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ இதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அப்போ ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் வந்து ப்ரிலிம்ஸ்லேயே அப்ளை பண்ணது மாதிரி தெரிகிறது. பிசிலையும் கூட அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து பாருங்க, ஜென்ரல் டர்ன் PSTM 141.66 வருதே சார், ஏன் அப்படின்னா ஸோ அவங்க ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு பெனால்டி மார்க்ஸ் கிடைச்சது. பெனால்டி மார்க் கிடைச்சனாலதான் அவருக்கு 212.5 வந்திருக்கு. நார்மலா 212.5 யாருக்கும் வராது. ஸோ அவருக்கு 213 வந்திருக்கணும். 213 வராம அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 0.5 மார்க் வந்து பெனால்டி கொடுத்ததுனால வந்து 212.5 வந்திருக்கு. அப்ப இதுல இருந்து ஒண்ணு பாக்குறோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சரியாக ஒரு கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்னா அதே இதுல நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாரையும் எடுப்பாங்க. அப்போ இவரோட கட் ஆஃப் அப்படிங்கும் போது அதை விட கம்மியா இப்போ ஒரு ஆள் தேவைப்பட்டிருக்கு. அந்த ஒரு ஆளை வந்து இந்த PSTM இருந்து எடுத்திருக்காங்க. PSTM இவரோட மதிப்பெண் வந்து வேற யாருக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை, 212.5. அதனால இவரோட கட் ஆஃப்ல பாத்தீங்க அப்படின்னா இவர் மட்டும் தான் இருந்திருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அடுத்து ஜென்ரல் டர்ன் விமன் PSTMல வந்து பாத்தீங்கன்னா 136 இங்கே தான் குறையுது. ஏன்னா விமன்ல வந்து PSTM வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து கம்மியா, PSTM அப்படிங்கிறது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும், பெண்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும் டிகிரி. அதனால அவங்க PSTM இருந்தா, பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கட் ஆஃப் வந்து நல்லா குறையுது பாருங்க. எவ்வளவு குறையுது பாருங்க. ஜென்ரல் டேர்ன்லேயே குறையுது அப்படின்னா அப்போ மற்ற கேட்டகரியில என்ன குறையும்? ஜென்ரல் டேர்ன்ல வந்து இதுக்கும் இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 கேள்விகள். ஆனா இதுக்கும் இதுக்கு பாத்தீங்கன்னா 10 கேள்விகள். 146க்கும் 136க்கும் 10 கேள்வி. அடுத்து பிசிக்கு பாருங்க, பிசிக்கு வந்து 143 கேள்விகள். அப்ப பிசிக்கும் ஜென்ரலுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 கேள்விகள் வித்தியாசமா இருக்கு. அடுத்து பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம். அப்போ பிஎஸ்டிஎம்ல பாத்தீங்கன்னா 9 கேள்விகள் வித்தியாசம், 9 கேள்விகள். பிஎஸ்டிஎம் அப்படிங்கும்போது வந்து அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இன்னைக்கும். ஏன்னா இந்த GROUP-1 போன்ற தேர்வுகள், GROUP-2 போன்ற தேர்வுகள் அந்த மாதிரி தான் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கோம். அதுல நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒன்னாவதுல இருந்து படிச்சிருக்கோம், ரெண்டாவதுல இருந்து படிச்சா கூட இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகளுக்குரியது 124. அவங்களுக்கு யூஸ்வலா கம்மியா இருக்கும். 2 தடவை மாற்றுத்திறனாளி இருக்கும். இங்க பிசிலேயே மாற்றுத்திறனாளிகள் இருக்கு. அவங்களுக்குலாம் பாருங்க கட் ஆஃப் எல்லாம் ரொம்ப கம்மி தான். 77 வினாக்கள், 77 கேள்விகளை ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. மல்டிபிள் டிசபிலிட்டி அந்த மாதிரி போன்றவங்க. ஸோ இதுல எல்டி அப்படின்னா லோகோமோட்டார் டிசபிலிட்டி, அப்புறம் லெப்ரசி கியூர்டு, டுவார்பிசம் வரும், ஆசிட் பேக் அதெல்லாம். அடுத்து இங்க பாருங்க பிசி பெண்கள், பிசி ஜென்ரல் வந்து 143, பிசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 144. பாருங்க கூடி. ஸோ அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது, ஜென்ரலையும் பிசிலையும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல என்ன தெரிய வருகிறது அப்படின்னா ஜென்ரலையும் சரி பிசிலையும் சரி பெண்கள் தான் அதிக அளவு வர்றாங்க. குறிப்பாக அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் கேட்கலாம், இருக்க டவுட் வரும், அது எப்படி சார் ரிசர்வேஷன், அதாவது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு ஜென்ரலை விட கம்மியாக தானே வரும் அப்படிங்கும்போது இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த விமன் இருக்குல்ல, அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஜென்ரலுக்கு போவாங்க. ஸோ இப்போ இங்க பாருங்க, இங்க ஜென்ரல் டேர்ன், இங்க PSTM 130, sorry general turn women வந்து 147 இருக்கு அப்படின்னா அப்போ பெண்கள் வந்து 144 7க்கு கீழே எடுத்தவங்க எல்லாம் இதுல செலக்ட் ஆகலையானா கண்டிப்பா செலக்ட் ஆயிருப்பாங்க. இங்க ஜென்ரல் டேர்ன் 146 இருக்குல்ல, இந்த 146 பெண்ணா இருக்கலாம். பட் பிஎஸ்டி அதாவது இங்க இந்த பெண்கள் வந்து இதை முடிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் இருக்கிறாங்க, பிறகு ஜென்ரல் டர்ன் ஒருத்தவங்க ஃபில்அப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ரல் டர்ன்ல ஒரு டாப்பர் வராங்க. டாப்பர் வந்து இந்த பிரிலிம்ல டாப்பர் வந்து பிசி ஜென்ரல் டர்ன், அது பிசிஏ ஏதோ அவங்க யாரா வேணா இருக்கலாம், பிசியா இருக்கலாம், எம்பிசியா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், எஸ்சிஏ, பிசி, முஸ்லீம், எஸ்டி யாரா இருக்கலாம். அவங்க டாப்பர். அப்ப அவங்களை எங்க கொண்டு போய் வைப்பாங்க? ஜென்ரல் டர்ன்ல வைப்பாங்க. ஜென்ரல் டர்ன்ல எங்க ஃபில்அப் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க விமன் அப்படிங்கிறதுனால ஜிடி விமன்ல போடுவாங்க. அப்போ இந்த விமன்லாம் எடுத்து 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 ஜிடி விமன்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஜிடி ஜென்ரல்ல வருவாங்க. அப்ப ஜிடி ஜென்ரல்ல இங்க 146 இருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு பெண்ணா இருக்கலாம். ஸோ அதை புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி பிசி ஜென்ரல்ல 143 கேள்விகள், பிசி விமனுக்கு 144 கேள்விகள் அப்படின்னா பிசி ஜென்ரல்ல வந்து பெண்களும் ஆண்களும் வரலாம். அந்த 143 எடுத்ததுல பெண்கள் இருக்கலாம். பட் இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்ல பாத்தீங்கன்னா 144ஓட கேப் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல கொடுத்திருக்கிறது வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி உள்ளதுல கொடுத்திருக்காங்க. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா மாறும் ஒவ்வொரு தடவையும். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தடவை பாத்தீங்க அப்படின்னா பிசி முஸ்லிம்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியே இல்லை. அப்போ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேர்னா ட்ரீட் பண்ணி. ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிசி முஸ்லிம் ஜென்ரல், பிசி முஸ்லிம் ஜென்ரலுக்கு 144 கேள்விகள், அதாவது பிசி ஜென்ரலுக்கு 140.
143 இருந்தது, அது அப்படியே 144 ஆயிருக்கு. ஸோ 9 கேள்விகள் வித்தியாசம் இருக்கு பிசிக்கும் பிசி முஸ்லீம்ஸ்க்கும். பிஎஸ்டிஎம்ங்கும் போது பாத்தீங்கன்னா இன்னும் கம்மியா இருக்கு பாருங்க, 132க்கும் 134, 12 கேள்விகள். அப்ப அந்த பிஎஸ்டிஎம் அப்படிங்கும்போது அதோட ரோல் வந்து நல்லா இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதுலயே இப்போ ஒரு குழப்பம் இருக்கு, TNUSRBக்கு தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் மற்றது கொடுக்கல. அது என்ன அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து ஒரே ஒரு தடவை தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு அதை சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கட் ஆஃப் ரொம்ப வித்தியாசம். ஒரே தடவைனா என்ன அப்படின்னா இந்த பிஎஸ்டிஎம் நீங்க government servant, existing government servant use பண்ணக்கூடாது. அது மாதிரி பிஎஸ்டிஎம் யாராவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும், இதான் அந்த கண்டிஷன். அடுத்து எம்பிசிக்கு பாருங்க, எம்பிசிக்கு வந்து 141, பிசிக்கு 143, எம்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 141, 2 கேள்விகள் வித்தியாசம். நான் யூஸ்வலா கட் ஆஃப் போகும்போது இதை பண்ணுவேன். சில சமயம் முன்னாடிலாம் சில சமயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கும், மற்றபடி இப்பெல்லாம் குறைய தான் ஆரம்பிச்சு 2 கேள்விகளே வந்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதே எம்பிசில வந்து 137. ஸோ இங்க பிஎஸ்டிஎம்க்கு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கேள்விகள், 4 கேள்விகள் வித்தியாசம். அதே பிசில பாருங்க, பிசில நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிசிக்கும் பிஎஸ்டிஎம்க்கும் வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 143, 132. அப்போ 11 கேள்விகள் வித்தியாசம். ஆனா எம்பிசில நீங்க பாருங்க 4 4 கேள்விகள் தான் வித்தியாசம். எம்பிசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா 139. அப்போ இதுல என்ன தெரியுது அப்படின்னா எம்பிசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக மதிப்பெண்கள் எடுக்கிற கேட்டகரியில வர்றது இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அப்போ எம்பிசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்களை விட கம்மியா மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு கிடைக்கும், சில ஆண்களுக்கு இவங்களோட கூட மதிப்பெண்கள் எடுத்தாலும் கிடைக்காது. ஸோ எம்பிசில இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எம்பிசில இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா மற்ற எல்லாத்துலயுமே இது வந்திருக்கும். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில பிசி விமனுக்கு கிடையாது. பிசி முஸ்லீம் இருக்காங்களா, பிசி முஸ்லீம்ல விமனுக்கு கிடையாது. அப்படி இருந்திருந்தா இங்க ரொம்ப வித்தியாசம் வந்திருக்கும். ஏன்னா பிசி முஸ்லீம்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா விமன் அப்படிங்கிறவங்களுக்குரிய ரிசர்வேஷனுக்குரிய மதிப்பெண்கள் வந்து கம்மியா தான் வரும். ஏன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி, அதனால சொல்ல இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி தகுந்த மாதிரி கட் ஆஃப் மாறும். இப்போ இங்க பாருங்க, எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஏல ஜெனரல் கேட்டகரியே இல்ல பாருங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சில பிஎஸ்டிஎம் இருக்கு, விமன் பிஎஸ்டிஎம் இருக்கு, ஜெனரல் பிஎஸ்டிஎம் இருக்கு. விமன் பிஎஸ்டிஎம், ஜெனரல் பிஎஸ்டிஎம் அதுக்குரிய வித்தியாசமே பாருங்களேன், 12 கேள்விகள். ஏன்னா போக போக வித்தியாசம் வரும். அடுத்து எஸ்சியை பார்க்கலாம், இது முக்கியமானது. எஸ்சி ஜெனரல் வந்து 132. எஸ்சி ஜெனரல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 132. அப்படி இருந்தாலும் பிசி முஸ்லீமை விட கம்மியா தான் வந்துருக்கு. பிசி முஸ்லீம் வந்து 134. எகைன் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரோஸ்டர் பிரகாரம் எத்தனை வேகன்சி போடுறாங்க அப்படிங்கிறது. அடுத்து எஸ்சி விமனை பார்க்கலாம். எஸ்சி ஜெனரல், எஸ்சி விமன் பாருங்களேன். ஓ, எஸ்சி விமன் வந்து இங்க அதிகமா இருக்கு பாருங்க. அப்போ எஸ்சிலையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா விமன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஹரிசாண்டல் ரிசர்வேஷனை நிரப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி ஜெனரல்ல 132 குறையுது. ஏன் 132 குறையுது அப்படின்னா இந்த எஸ்சி ஜெனரலுக்குள்ள எஸ்சிஏயும் வரலாம். எஸ்சிஏ முடிஞ்சாலும் பிசி முஸ்லீம் வந்து பிசி முஸ்லீம்குள்ளதான் இருக்க முடியும், அந்த 3.5 குள்ளதான் இருக்க முடியும். ஆனா எஸ்சிஏ வந்து 3% போக அதுக்கப்புறம் அவங்க மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள எஸ்சிலேயும் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால எஸ்சி ஜெனரல் வந்து பாத்தீங்கன்னா 132, 132 அப்படிங்கிறதுல பெண்களும் இருப்பாங்க. அதே மாதிரி எஸ்சி ஜெனரல்ல பிஎஸ்டிஎம்க்கு பாருங்க, பிஎஸ்டிஎம்க்கு 135 வந்து. ஸோ எஸ்சி ஜெனரல்ல PSTM வந்து எஸ்சி வெறுமனை இருக்கிறத விட கட் ஆஃப் அதிகமா இருக்கு. அப்போ எஸ்சி ஜெனரல்ல இந்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்க காம்படிஷன்ல PSTM, அதாவது தமிழ் மீடியம் படிச்சவங்க அதிகமாக இருக்கிறார்கள். ஸோ இதுல இருந்தே ஒன்ன நீங்க படிக்கலாம், ஒன்ன பார்க்கலாம், ஒரு அனலைஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா நம்ம சமூக கட்டமைப்புல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி மக்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன, அவங்க தமிழ் மீடியம் ஏன் அப்படின்னா அப்ப நிறைய பேர் படிக்கிறது தமிழ் மீடியம். இப்ப நிறைய எஸ்சி மக்கள் படிக்கிறது வந்து அரசு பள்ளி, அப்படியே வேற பள்ளியில படிச்சா கூட தமிழ் மீடியம், ஏன்னா அங்க ஃபீஸ் வந்து கம்மியா இருக்கு. ஸோ அப்போ அந்த வகையிலேயே நீங்க வந்து நீங்க அனலைஸ் பண்ணி, ஸோ அப்போ எஸ்சியில வந்து அதிகமாக தமிழ் மீடியம் படிக்கிறாங்க, கல்லூரியிலையும் தமிழ் மீடியம் படிக்கிறாங்க. ஏன்னா இப்போ பொதுவாக அரசு கல்லூரியில படிக்கலாம், இல்ல வேற அரசு உதவி பெறும் கல்லூரிகளை படிக்கலாம், இல்ல தனியார் கல்லூரியில படிச்சாலும் தமிழ் மீடியம் எங்க ஃபீஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு இன்னும் வந்து அவங்க சமூக கட்டமைப்புல இன்னும் வந்து நிறைய பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க இந்த இதுல இருந்து நீங்க எடுத்து. எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 117 கேள்விகள். எஸ்டி PSTM ஜென்ரல்லே தான் இருக்கு அந்த PSTM. So அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 109 கேள்விகள். ஸோ ஒரு 8 கேள்விகள் வித்தியாசம். எஸ்டி மக்களை பொறுத்த வரைக்கும், பழங்குடியினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா படிப்பவர்கள் அந்த சதவீதம் வந்து ரொம்ப குறைவாக உள்ளது எதுல இருக்கும் அப்படின்னா எஸ்டியில தான். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து நீங்க பிசி முஸ்லீம்ல இருக்கும். இங்க உமன் டேட்டா இல்ல, அதனால இங்க பாத்தீங்கன்னா இருக்கும். அது வந்து ரங்கநாத் கமிஷன் கூட சொல்லி சோசியோ எக்கனாமிக் எஜுகேஷனல்ல வந்து ரொம்ப பின்தங்கி உள்ளார்கள். அதே மாதிரி இங்க பாருங்க பிசி விமன் பிஎஸ்டிஎம்க்கு நிறைய வித்தியாசம் இருக்கு பாருங்க. 14 15 கொஸ்டின்ஸ் வருது, 14 கொஸ்டின்ஸ் அது வரும். ஸோ அங்க பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் PSTM அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு கம்பேர் டு மேல். உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்டது 2026 Group 1 prelims cum mains batches அல்லது டெஸ்ட் பேட்சஸ், ஆன்லைன் வகுப்புகள், நேரடி வகுப்புகள் டீடைல்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நம்மளுடைய GROUP-1 toppers அவங்களோட வீடியோஸ் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பாருங்க. இப்போ உள்ள ரிவைஸ்டு சிலபஸ்ல ரிவைஸ்டு மெட்டீரியல்ஸ் அண்ட் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு கேள்விகள் இதெல்லாம் இருக்கும். ஸோ GROUP-1 அல்லது வரக்கூடிய GROUP-2 2A mains இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கோர்ஸ் டீடைல்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும். Thank you. அடுத்த யூஸ்ஃபுல்லான ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன்.